Hi friends, Pandian Store season 2வில் promo வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ப்ரமோவை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு வாரமாக ராஜியோட கேரக்டரை சும்மா சக்க போடு போட வச்சுட்டாங்கன்னு தான் சொல்லணும். எல்லாரையும் ஒரு வழி பண்ணிட்டாங்க ராஜி. அது மெயினாக பார்த்தீங்கன்னா கோமதியை, ஏன்னா கல்யாணத்தையும் பண்ணி வச்சுட்டு எல்லாத்துக்கும் நீ தான் காரணம்னு சொன்னால் யாரை தாங்க கேட்டுட்டு சும்மா இருப்பாங்க? வறுத்து தாளிச்சு எடுத்துட்டாங்க. இன்னைக்கு ப்ரமோவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பாண்டியனோட வீட்டுக்கு முன்னாடி ஒரு கார் வந்து நிற்கிது. அது யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த குமரவேலுக்கு வந்து சம்மந்தம் பேசுறதுக்காக பொண்ணு வீட்டுக்காரங்க வந்து வந்திருக்காங்க. பாண்டியனுக்கும் தெரிஞ்சவங்களா இருக்காங்க. நீங்க எங்க நான் இங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த மாதிரி குமரவேலுக்கு வந்து பொண்ணு கொடுக்கலான்னு பேச வந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா சக்திவேல் வந்து எகிற ஆரம்பிச்சிடுறாரு. நீங்க என்ன சம்மந்தி அவங்க கிட்ட நின்று பேசிட்டு இருக்கீங்க, அதுவே ஒரு ஓடுகாலி குடும்பம் அப்படி இப்படின்னு தப்பா பேச ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே பொங்கிடுறாங்க நம்ம ராஜி. போது நிறுத்துங்க, நானும் பார்த்துட்டே இருக்கேன், நான் ஓடி போய் கல்யாணம் பண்ணவன் சும்மா அதையே வந்து சொல்லிட்டு இருக்கீங்க, இவ்வளோ யோக்கியம் பேசுறீங்களே, உங்கள் பையன் என்ன பண்ணான்னு தெரியுமா? சரவண மாமா கல்யாணத்தன்னைக்கு என்னையும் மீனாக்காவையும் கொண்டு போய் கடத்தி வச்சுட்டு இருந்தான், அதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஷாக் ஆயிடுறாங்க. பாண்டியனுக்கு செம கடுப்பாயிடுது. யார் வீட்டு பிள்ளைங்க மேலே கையை வச்சா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பட்டையை வாங்குறாரு குமரவேலா. இதை பார்த்துட்டு முத்துவேலும் சக்திவேலும் எதுவும் பேச முடியாமல் அப்படியே அமைதியாக நிற்கிறாங்க. இப்படி ஒரு ப்ரமோவை தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ராஜியோட கேரக்டரை வந்து சூப்பராக வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. பார்க்கவே வந்து நல்லா இருக்கு. ஸோ இதே மாதிரி வந்து கொண்டு போனீங்கன்னா கண்டிப்பாக பாண்டியன் ஸ்டோர் சீசன் 1 வந்து டிஆர்பியில் எப்படி கொடி கட்டி பறந்ததோ அதே மாதிரி இந்த சீரியலும் வருன்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. ஸோ இந்த வாரம் நல்லா சூப்பராக தான் போக போகுது. என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். மற்ற சீரியல்ஸ் கம்பேர் பண்ணும்போது பாண்டியன் ஸ்டோர்ஸ் வந்து சூப்பராகவே போயிட்டுருக்குன்றது என்னோட அபிப்பிராயம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தொடர்ந்து வீடியோஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.